அதை வந்து அப்படியே வந்துட்டு ஸ்கேன் பண்ணி அப்படியே வந்துட்டு அப்ச அப்ரைசரை அப்ரைசரை வச்சு வெயிட் போட்டு பில்லு வாங்கி ஆ, அதெல்லாம் நீங்க நினைக்கிற அளவுக்கு கிடையாதுப்பா.
பார்வை மகசூல்.
ரொம்ப அதிகமா நினைக்காதீங்க. இல்ல சாப்பிட்டீங்களா?
இல்ல அங்கேயே எழு எழுதி குடுத்துட்டு வந்திருக்கேன்னு தான் சொன்னாங்க அது.
என்னப்பா?
எனக்கு தெரியாது எவ்வளோ வெயிட்டுன்னு சொல்ட்டு. அப்புறம் கேட்டேன். நான் சொல்லிட்டு தான் கண்ணு வந்தேன் மூணு கிராம்னு சொல்லிட்டு அவர்ட்ட. சொல்லி தான் குடுத்துட்டு வந்தேன். தேட சொல்லி எப்படி காணாம போயிருக்கும் அப்படி இப்படின்னு.
ஆ ஆ.
சரி விடு குடுப்பாங்க. கண்டிப்பா தேடி எடுத்து குடுப்பாங்க.
இல்ல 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 மேகனா
என்ன எஸ் சார். ஆ கேக்குதுங்க சார்.
கேக்குதா?
அதான் என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஆ.
சரி நான் இரு கேட்டு சொல்றேன். ஃபோன் அடிச்சுட்டே இதோட ஒரு அஞ்சு டைம் அடிச்சுட்டு நானும் எடுக்க முடியல.
இல்ல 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 வா, இப்ப நீங்க இப்ப நீங்க வேற யாருக்கு அனுப்பி விட்டுருக்கீங்களா அந்த பில்லை?
இல்ல, இல்ல நான் யாருக்கும் அனுப்பல. உங்களுக்கு மட்டும் தான் அனுப்புனேன். இவரு மறுபடியும் அந்த இவரு காலையிலேயே பத்து மணிக்கே கால் பண்ண சொன்னாரு. அந்த டிஎஸ்பி ஆஃபீஸ்லருந்து கூப்பிட்டவரு. இப்ப போறதுக்கு சொன்னாங்களா, நீங்களும் மறுபடியும் பத்து நிமிஷத்துல லைன் வரேன்னு சொன்னீங்க வரலையா?
யார் பேரு?
அப்புறம் நான் அவர்ட்ட சொன்னேன். அவரு கூப்பிட சொல்லியிருந்தாரா, அப்புறம் சொ கூப்பிட்டுருந்தேன். அப்புறம் சார் இவ்ளோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிங்கம்மா நான் இருங்க எவ்வளோ கிராம்ன்னு கேட்டாரு.
ம்
நான் மூணு கிராமுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரிங்க நான் இருங்க நான் லைன்ல போயிட்டு வரேங்க மேடம் அப்படின்னாரு.
ம் ம்.
சரிங்க சார் அப்படின்னேன்.
சரி, அது அந்த நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டு விடுங்க.
எது எந்த நம்பருங்க சார்?
அந்த டிஎஸ்பி ஆஃபீஸ்ல யார் ஃபோன் பண்ணாங்களோ அந்த நம்பரை எனக்கு வாட்ஸ்அப்ல போட்டு விடுங்க.
ஆ நான் உங்களுக்கு பண்ணி விட்றேன்.
ம். வேற என்ன சாப்பிட்டாச்சா?
ம் சாப்பிட்டாச்சுங்க சார்.
ம். அது என்ன டிபியில் இருக்கிறது தெ- சரியாவே தெரிய மாட்டேங்குது
ஆ. ஒரே நிமிஷங்க சார். எங்க அக்கா லைன்லயே வரா.
போட்டோ வந்து.
ஒரே நிமிஷம் இருங்க. நான் பேசிட்டு வந்துர்றேன். என்ன சொல்லட்டும் அக்காட்ட?
சொல்லியாச்சுன்னு சொல்லிருங்க. அதெல்லாம் அப்புறம் உங்களுடைய பொருள் உங்கள்ட்ட வந்துதான் ஆகும்.
இல்ல ஏதோ அக்கா வீட்ல இது தம்பிக்கு ஏதோ காலேஜ்ல பேரண்ட்ஸ் மீட்டிங்ன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்களாமா.
ம் ம்
அதனால இப்ப அங்க இருக்கேன் கண்ணு நீ சொன்னீன்னா அப்படியே போயிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சுட்டே இருந்துச்சு ரெண்டு மணில இருந்து.
ம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அங்க.
இல்ல இல்ல மேகனா, கேட்டுக்கிட்டு வாங்க.
ம். எ கிளம்ப சொல்லட்டுமாங்க சார்? இல்ல போ சொல்லட்டுமா இதுக்கு ஸ்டேஷனுக்கு?
இல்ல போக சொல்லுங்க, போக சொல்லுங்க. நானே கொண்டு வந்து கொடுக்க சொல்றேன். நீங்க எதுக்கு வர்றீங்க, போங்க.
வீட்டுக்கு போ சொல்லட்டா?
ம், வீட்டுக்கு போக சொல்லுங்க. நானே அவங்கள ரெடி பண்ணிட்டு உங்களை வந்து அங்க உங்க அக்கா வந்து பார்க்க சொல்றேன்.
சரிங்க சார், சரிங்க சார். நீங்க ஸ்டேஷன்லங்களாங்க சார் வெளிலயா?
ம். டிபி தெளி இந்த வெளியில லேட் லேட் ஆயிடுச்சு. நான் இப்பதான் சாப்பிடவே வந்தேன்.
ஓகே, ஓகே, ஓகேங்க சார்.
ம் ம். அந்த டிபி நல்லா தெரியறது மாதிரியாவது வைக்க வேண்டியதானே?
<laughs> தெரிய வேணாம். அது கொஞ்சம் தெரியாத மாரி வச்சா நல்லா இருக்குமேன்னு தான் தெரியாத மாரி வச்சேன்.
சரி, அப்பனா வைக்கல பரவாயில்ல. பட் போட்டோ மட்டும் எனக்கு சென்ட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார். ம்.
ப்ளீஸ் பா, தப்பா எடுத்துக்கிறாங்க, சென்ட் பண்ணுங்க.
ஓகேங்க சார். ஓகேங்க sir. Okay. Thank you sir.
Okay okay, thank you thank you.
ம், ம்.
Bye.